வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க ஆ வணக்கம் சார் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கீங்களா ஓகே எத்தனை குட்டி இருக்கு சார் உங்ககிட்ட சார் இப்போ ஒரு 250 குட்டி நிக்குதுங்க சார் 250 குட்டி இருக்கு ஓகே இந்த டிஎம்ஆர் மாட்டு குடு தீவனம் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்குதா பெனிஃபிட்டா இருக்கு சார் ரேட் கம்மி அது அத இல்லாம பாத்தீங்கன்னா கலப்பு தீவனம் போடும்போது பயிர் போடும்போது பாத்தீங்கன்னா குட்டிக்கு ஜீரண பிரச்சனை ஓகே இது மாதிரி நிறைய தொந்தரவு வந்துட்டு இருந்துச்சு இது போடும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த டென்ஷனுமே இல்ல ஃபீடு போட்டு போயிட்டா வேலை முடிஞ்சு எதனால அந்த தீவனத்தை நீங்க சூஸ் பண்ணுங்க இந்த திஎம்ஆர் தீவனம் தீவனத்தை யார் உங்களுக்கு கொடுத்தா எப்படி சூஸ் பண்ணி ஆஹ் எங்க மாமா வந்து சஜஷன் பண்ணாங்க யார் எஸ்எல்ஆர் லவ்னு சொல்லிட்டு ஈஎம்ஆர் ஃபீல் ஆ பிரச்சனை அவர் வந்து சஜஷன் பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் செக் பண்ணி பார்த்துட்டு எங்ககிட்ட சொன்னாங்க நாங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து மூட்டை எடுத்து செக் பண்ணோம் நல்லா சாப்பிடுச்சு அதை விட கலத்தின்ற சாட்டோட இது நல்லாவே சாப்பிடுச்சு சரி சாப்பிடுறதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரல ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது கூட்டிங்க மட்டும் தனியா ஒரு தனி ரூம்ல விட்டு செக் பண்ணோம் செக் பண்ணதுல வந்து ரிசல்ட் நல்லா இருந்துச்சு மாசம் அஞ்சு டூ ஆறு கிலோ வெயிட் சேம் பர்ஷ்டல இருந்து கலந்து இருந்த போத விட இது வந்து நல்லா வெயிட் சேர்த்து கெயின் வந்துச்சு குட்டி நல்லா இருந்துச்சு ஷைனிங் வந்துச்சு சரி ஓகே அப்படி சொல்றது மாமா சொன்னீங்க அவர் எவ்வளவு ஆடு வச்சிருக்காரு அவர் ஒரு

ஒண்ணு சாப்பிட்டு ஒண்ணு போய் சும்மா நிக்கும் இது எல்லாத்துக்கும் பிடிச்சி போய் சாப்பிடுறதுனால எங்களுக்கு அதனால இந்த பீட் ரொம்ப பிடிச்சி இந்த டிஎம்ஆர் யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி எத்தனை வேலையாட்கள் இருந்தாங்க இப்போ எத்தனை வேலையாட்கள் வேலை பார்க்கணும் ஃபர்ஸ்ட் மூணு பேர் இருந்தாங்க ஆக்சுவலி கேட்டீங்கன்னா டெய்லி வாரத்துல வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்து சேலரி கொடுத்து வர சொல்லுவோம் சரி வேலையாட்கள் ஊருக்குள்ள இருப்பாங்களா அவங்க வர சொல்லுவோம் வந்து இந்த கள்ளக்குடி தட்டடிச்சு வைக்கிறதுக்கு சரி காலைல அந்த இது போட்டோம்னா பயிர் போட்டோம்னா அதை கலக்கி வைக்கணும் அதுல எக்ஸ்ட்ரா மக்கள் சொன்னால ஆட் பண்றதுக்குலாம் கலக்கி வைக்கணும் அதுக்கு வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு ஆள் கொடுக்கணும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சேலரி போயிடும் இப்ப இது போடுறப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்ல நாங்க ஒருத்த மட்டும் தான் பாத்துட்டு இருக்கோம் எல்லாம் ஃபேமிலியில எல்லாம் அம்மா இல்லன்னா வெளியே போயிட்டுனா வைஃபும் அம்மாவும் பாத்துக்கோங்க சரி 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 சரி

அதுல ஒரு அறுபது கொலஸ்ட்ரால் இது வந்து தான் வரும் ஏன்னா நாங்க வந்து இப்ப குட்டி கொடுத்துட்டு இருக்கோம் அவங்க வந்து கசா கொடுக்கி வராங்க எடுத்துட்டு இருக்காங்க இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா லைவ் வந்து நீங்க ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கல இன்னைக்கு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு லைவ் வந்து பத்து ரூபாய் சேர்த்து கொடுத்து நானூறு ரூபாய்க்கு ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது பாஞ்சு கிலோ கறி வர இடத்துல

குறைஞ்ச ரேட்டு தாங்க சார் ஃபீடு கொடுங்கல குற கம்மியான ரேட்டு தான் நீங்க பார்த்தீங்கன்னா பயிர் போட்டிங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா வந்துடும் இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் ரேட் கம்மியாகுது சேம் ரேட்டே வந்தாலும் இன்னைக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் ரேட்டு கம்மியும் போது ப்ராஃபிட் தானே அதெல்லாம் இப்போ பக்ரித்து பேச்சு வந்து நான் அஞ்சு மாசம் இந்த குட்டி வச்சிருக்கணும் நான் பயிர் தீவனம் போட்டேன்னு வச்சுக்கல எனக்கு ஒரு குட்டிக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் எக்ஸ்ட்ரா செலவே வந்துடும் நான் இது பண்ணி எனக்கு ரேட் கம்மியாக தான் வரும் எனக்கு பிரச்சனையே இல்லை உங்களை சந்திச்சு இந்த உரையாடலை எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்களா டிஎம்ஆர் ஃபீட் போடுறேன் எவ்வளவு ஆக்டிவா சாப்பிடுது சாப்பிடுறதுக்கு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க